கதைச்சாரல்.
ஒரு ஓநாய் வேகமாய் மிகவும் பேராசையோடு இரையைத் தின்று கொண்டிருந்தது. எலும்பு ஒன்று அதன் தொண்டையில் சிக்கி மிகுந்த வலியைக் கொடுத்தது. வலி பொறுக்க முடியாமல் ஊளையிட்டுக் கொண்டே அங்கும் இங்கும் ஓடி அலைந்தது. எலும்பை எடுப்பவர்களுக்கு ஏராளமாய் வெகுமதி கொடுப்பதாக கதறியது. வெகுமதியைக் கேட்டு பேராசை கொண்ட ஒரு கொக்கு அந்த எலும்பை எடுக்க சம்மதித்தது. தன் நீண்ட அலகை ஓநாயின் வாய்க்குள் விட்டு எலும்பை எடுத்தது அந்தக் கொக்கு. பின்பு பரிசைக் கொடு என்று கேட்டது. அதைக் கேட்டு ஓநாய் பலமாக சிரித்தது. பரிசா? உன் அலகு என் வாய்க்குள் இருந்தபோது அதை கடிக்காமல் விட்டதே பரிசல்லவா? வேறு என்ன பெரிய பரிசு வேண்டும் உனக்கு? ஓடிப்போ என்று ஓநாய் சொன்னது. இந்தப் பக்கம் தலையே காட்டாத என்று கூறி பலமாக சிரித்தது. கொக்கு அதைக் கேட்டு மிகவும் வருத்தமாக பறந்து சென்றது.
Thanks for வாட்சிங்.